ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம் and welcome to my channel. This is Master Askin. So நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோம் படிக்கிறீங்கன்னா Demonte Colony part two vengeance of the unholy. So இந்த படம் வந்து டீசர் ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த டீசர் வந்து நம்ம பிரேக் டவுன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் மாஸ்டர் ஆஸ்கின். அஜய் ஞானமுத்து வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு படம் இயக்குறாரு, மே டுவெண்ட்டி டூ அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தோட பேர் என்னன்னா டிமாண்டி காலனி. அப்படியே டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்துட்டு இமைக்கா நொடிகள் அப்படிங்கிற ஒரு படம் வந்துட்டு வருது, மிகப்பெரிய ஒரு ஹிட். அப்படியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்துட்டு ஒரு படம் வருது, கோப்ரா அப்படிங்கிற ஒரு படம், மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் படம். இதை அப்படியே கண்டினியூவா இருக்கும்போது வந்துட்டு இவர் யாரு அப்படின்னு நான் பார்க்கும்போது தான் ஏழாம் அறிவுல வந்துட்டு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் துப்பாக்கியில வந்துட்டு ஒரு அசோசியேட் டைரக்டராகவும் பணியாற்றிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவரோட ஓன் ரைட்டிங், ஓன் ஸ்கிரீன் பிளேல ஓன் இந்த இதெல்லாம் பண்ணி அவர் வந்துட்டு இந்த இமைக்கா நொடிகள், கோப்ரா, டிமாண்டி காலனி, ஸோ இந்த படங்கள் எல்லாம் கொடுத்துருக்காரு. அண்ட் இவர் வந்துட்டு இப்போ இந்த டிமாண்டி காலனி பார்ட் டூவை கையில் எடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு ஒரு கம்பேக் தேவைப்படுது, பியூர் கம்பேக் தேவைப்படுது. ஸோ அதனால வந்துட்டு அவரோட ஜேர்னில வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் அண்ட் பூம் ஹிட் வந்துட்டு கொடுத்தது என்னன்னா அந்த டிமாண்டி காலனி. ஸோ அதனாலேயே டிமாண்டி காலனி பார்ட் டூ வந்துட்டு அதை எடுக்கிறதுக்கான நிறைய லீட்ஸ் வந்துட்டு அதில் இருக்குது. நம்ம அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சது. கடைசியில் வந்துட்டு அருணதி வந்துட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிப்பாரு அப்படின்னு ஒரு அந்த அந்த ஒரு டிவியில தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் வந்துட்டு மேல இருந்து குதிச்சு அந்த ஒரு கம்பியில விழுந்து அப்படி இறந்து இன்னொருத்தன் வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு கண்டுக்கவே மாட்டான். அப்புறம் அவனை போய் அப்படி அடிக்க போகும்போது அவர் ரியலைஸ் பண்ணுவாரு, நம்ம இறந்துட்டோம் அப்படின்ட்டு. அப்போ அந்த இறந்ததுக்கு அப்புறம் இன்னொருத்தன் உடம்புல வந்துட்டு அந்த செயின் வந்துட்டு இருக்கும். அந்த ஒரு ஆவி வந்துட்டு அந்த செயினை கொண்டு போகும், இவனை வந்துட்டு பார்த்துட்டே போகும். ஸோ இதோட வந்துட்டு அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சாப்டர் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. பட் இப்போ வந்துட்டு என்ன தகவல் அப்படின்னா, இந்த படத்தோட வந்துட்டு சீக்வல்ஸ் வந்துட்டு part two, part three, part four, part five அப்படி கொண்டு போக நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த Demonte Colony part two vengeance of the colony அப்படிங்கிறது வந்துட்டு ஜனவரி டுவெண்ட்டி டூ மிட்ல வந்துட்டு ஏதோ ரிலீஸ் ஆகும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல. ஸோ பார்ப்போம், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அண்ட் இப்போ இந்த படத்தோட அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, ஸோ இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குது, இந்த ட்ரெய்லர்ல என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்க்க போறோம். அண்ட் இதுல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, பிக் பாஸ் பார்க்குறவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு தெரிஞ்சிருக்கும், விஜய் அர்ச்சனா வந்துட்டு இந்த படத்துல இருக்காங்க. பிக் பாஸ்ல பார்த்தப்ப எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இதுலயே வந்துட்டு ரெடி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. அண்ட் ட்ரெய்லர்ல வந்துட்டு இந்த கதையை எப்படி கொண்டு போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஃபாண்ட்ல இருந்து வரலாமா? என்ன ஃபாண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டிமாண்டி காலனி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மணல் கலந்த ஒரு கோல்டு கலரான ஒரு ஃபாண்ட் டிமாண்டி காலனி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
அப்படியே இங்க வந்துட்டு பிளாக் அண்ட் ஷேடா கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு அந்த ஒரு கோல்டுக்காக அவங்க வந்துட்டு அடிச்சுக்கிற மாதிரி, ஏன்னா அது ஒரு ராஜாவோடைய ஒரு கோல்டு, ஸோ அந்த ஒரு கோல்டு செயின், ஸோ அந்த கோல்டு செயினுக்காக இவங்க இவங்க எடுத்து வந்துருவாங்க அந்த காலனிலிருந்து. அப்ப அதை வந்துட்டு இந்த அந்த ராஜா கைப்பற்றுறதுக்காக என்னெல்லாம் பண்றாரு, கடைசியில எல்லாரையும் அழிச்சிட்டு அந்த செயினை கொண்டு போயிடுவாரு. ஸோ இதுல வந்துட்டு ஏன் பிளாக் ஷேடோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாத்தான்களின் உலகம். ஏன்னா இதுல வந்துட்டு ரெண்டு அருள்நிதி, ஒருத்தர் வந்துட்டு இறந்துட்டாரு, இன்னொருத்தர் வந்துட்டு லைவ் இந்த ஒரு இடத்துல வந்துட்டு இப்ப பிச்சைக்காரன் படத்துல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வந்துட்டு இங்க இருக்காரு. ஸோ இது வந்துட்டு எந்த மாதிரி பேட்டர்ன்ல கொண்டு போறாங்கன்னு தெரியல எனக்கு. வந்துட்டு இப்போ வந்து ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்ன உடனே வந்து எனக்கு ஞாபகம் வந்தது காஞ்சனா, காஞ்சனா டூ, காஞ்சனா த்ரீ, அப்புறம் வந்துட்டு அரண்மனை, ஸோ அரண்மனை ஃபோர், அரண்மனை part two, part three, and கடைசி இப்போ வந்த அந்த மாஸ் படம். ஸோ இதெல்லாம் மாஸ் படம் கொஞ்சம் ஆச்சு. ஸோ இந்த படங்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு கொஞ்சம் ஒரு ஞாபகமா வருது. கொஞ்சம் மாற்றமா கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ப்ரெசன்ஸ் பண்ணாங்கன்னா கரெக்டா இருக்கும், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ டீமான்டீ காலனி ஏமாத்தாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தேட்டருக்கு போகலாம், எல்லாரும் தேட்டருக்கு போகலாம். ட்ரெய்லர்ல எப்படி காமிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த கிளைமேக்ஸ் வந்து அவர் வந்துட்டு இறந்துருவான்னு சொன்னல, ஸோ அந்த இறந்ததுல இருந்து தான் இங்க தொடங்குறாங்க, இந்த ட்ரெய்லர்ல காமிக்கிறாங்க. அப்ப இறந்ததுல தொடங்குறாங்க. தொடங்கும் போது அந்த இடத்துல இருந்து அவர் வந்துட்டு ஒரு சாத்தான்களின் உலகத்துல பிடிபடுறாரு. யார் நம்ம அருள்நிதி வந்து சாத்தான் உலகத்துல பிடிபடுறாரு. பிடிபடும் போது வந்துட்டு இப்போ நம்ம ரியல் லைஃப்ல ஒண்ணு நடக்கும். என்னன்னா, நம்ம வந்து எங்கேயாவது ஒரு தெரியாத இடத்துக்குள்ள போயிட்டோம்னா வந்துட்டு பின்னாடியே ஆவிகள் வந்துட்டு நம்ம பின்னாடியே வந்துரும். நம்மளுக்கு நைட்டு தூக்கம் வராது, அமானுஷ்யமா இருக்கும். யாரோ நடந்து போற மாதிரி, கதவை தட்டுற மாதிரி, யாரோ உள்ள வந்து நம்மளை நின்று பார்த்துட்டு இருக்கிற மாதிரி, யாரோ நம்ம காலை அப்படியே தடவுற மாதிரி, காலை வந்து ஊதுற மாதிரி, கண்ணுல வந்துட்டு அப்படியே யாரோ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி மெமரிஸ் வந்துட்டு இந்த கற்பனைகள் வந்துட்டு நைட்டு ரீகால் ஆயிட்டே இருக்கும். நைட் நமக்கு அந்த விஷன்ஸ் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு பார்ப்போம், ஓ நாம இங்க போயிருந்தோம், அங்க இருந்து ஏதோ வந்திருக்கோம், இல்ல இந்த ரூம்ல ஏதோ நடந்திருக்குமா மிஸ்டீரியஸா, இல்ல இந்த ரூம்ல வந்து முன்னாடி யாராவது இறந்துருப்பாங்களா, இல்ல இந்த ரூம்ல யாராவது வந்து இருந்திருப்பாங்களா, இல்ல இந்த ரூம்ல யாராவது தற்கொலை பண்ணிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை நமக்கு வந்து வந்துட்டே இருக்கும். ஆனா எது எது என்ன காரணம் தெரியாது. கடைசி வந்துட்டு அது எப்படி போகும்னு தெரியாது, எப்படி வரும்னு தெரியாது. கடவுள் நம்ம கும்பிட்டுட்டே இருப்போம், அவங்க அவங்க கடவுள் வந்து கும்பிட்டுட்டே இருப்போம். அல்லாவா இருக்கலாம், ஜீசஸா இருக்கலாம், ஹிந்துஸா இருக்கலாம், ஸோ எது வேணா கும்பிட்டுட்டே இருப்போம். அப்ப அந்த இடையில வந்துட்டு இப்படி சில எல்லா படத்தையும் வந்து சொன்னது என்னன்னா, ஒரு ஆவி வரும், ஆவிக்கு வந்துட்டு ஒரு தீராத ஒரு ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை வந்துட்டு நிறைவேற்றுறதுக்காக ஒரு காமனான ஒருத்தனை ஒருத்தங்களை பிடிக்கும். அந்த இது காமனா ஒருத்தனை கொஞ்சம் பயந்தவனாக்கவும் கொஞ்சம் தைரியசாலியாகவும் இருப்பான். அவன் ரொம்ப தைரியசாலியும் இருக்க மாட்டான், ரொம்ப பயந்தவனாவும் இருக்க மாட்டான், கோழையாவும் இருக்க மாட்டான், லைட்டா பயந்தவனாகவும் இருப்பான், ஆனா தைரியசாலியும் இருப்பான். ஸோ அவனை வந்துட்டு பிடிச்சி அவன்கிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஓய்ஜா போர்டில் வந்துட்டு ஹெல்ப் வந்துட்டு இவங்களே கேட்குற மாதிரி இங்க வந்துட்டு இவன்கிட்ட டேரக்டா வந்துட்டு இந்த ஹெல்ப் வந்துட்டு அவன்கிட்ட தொந்தரவு பண்ணி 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 கேட்கும். ஸோ அப்படி கேட்கும் போதுதான் இங்க யாருக்கு அந்த ஹெல்ப் கேட்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட பிரியா பவானி சங்கர்கிட்ட தான் அந்த ஹெல்ப் கேட்குது. அவங்க வந்துட்டு ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டி உள்ள அந்த ஒரு சயின்டிஸ்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்கள அந்த பார்க்கும்போது வந்துட்டு சம்டைம்ஸ் இருக்கலாமே, சம்டைம்ஸ் வந்திருக்கலாமே, சம்டைம்ஸ் பண்ணிருக்கலாமே எப்படி அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு ப்ராப்ளத்தை தீர்க்கிறதுக்காக நம்மளோட அருள்நிதி வந்துட்டு ரியல் லைஃப்ல வேற ஒருத்தனா இருக்கான், வேற ஒரு இடத்துல இருக்கான். ஸோ அவனை தேடி போறாங்க. காரணம் என்ன, உலகத்துல வந்துட்டு ஏழு பேர் இருப்பாங்க, ஏழு பிறவிகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இன்னொரு பிறவி இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவன்கிட்ட போய் சொல்லும் போது அவன் என்ன பண்றான்னா, இல்ல இவங்க நம்மளை ஏமாத்துறாங்க சித்தப்பா, இவன் வந்து நம்மளை சொத்தை ஆட்டை போடுறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அவன் சொல்லுவான். கடைசி வந்து அவங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு அந்த பேரநார்மல் ஆக்டிவிட்டி இவங்களுக்கு நடந்துட்டே இருக்கும். என்ன, இவங்க ஹெல்ப் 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 அப்படின்ட்டு அந்த ஒரு ஒரு மாதிரி நடுக்கத்துலேயே வந்துட்டு அந்த இடத்துல அந்த ஒரு பேப்பர்ல எழுதிட்டே இருப்பாங்க, ஹெல்ப் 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 அப்படின்னு. அப்படின்னா அவன் வந்து ஒரு இதுல மாட்டிட்டாங்க. அந்த யாரு, நம்ம பிரியா பவானி சங்கர் இதுல மாட்டிட்டாங்க. யாரால? அருள்நிதியால. எப்படி ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல சீக்வன்ஸ் இறந்தாங்க தெரியுமா, அந்த அருள்நிதி வந்துட்டு இவங்ககிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க. எதனால? சாத்தான் உலகத்தை வந்துட்டு நம்ம அருள்நிதி மாட்டிக்கிட்டனால. ஸோ மாட்டிக்கிட்டாரு, இப்ப ஹெல்ப் கேட்கிறாரு. அவர் ஹெல்ப் கேட்கும்போது வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்துட்டு ரியலைஸ் பண்றேன், அவங்கள எனக்கு அந்த அந்த ஃபீலிங் எனக்கு வருது, அவன் என்கிட்ட ஏதோ சொல்ல வர்றான் அப்படின்ட்டு. அதே கனெக்டிவிட்டி எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எம் எஸ் பாஸ்கர் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்ல வந்து இறந்துருப்பாரு. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு கைரேகை எல்லார்ட்டையும் வாங்குவாரு. எதுக்காக? ஜோசியம் பாக்குறதுக்காக. ஸோ எல்லாரும் ஜோசியத்தையும் பார்க்க முடியாது. பர்டிகுலரா அருள்நிதி அண்ட் இன்னொருத்தங்க ஜோசியத்தையும் பார்த்துட்டு மிச்சம் உள்ள எல்லாரோட கைரேகையும் வச்சுட்டு போவாங்க, பார்த்து சொல்லுங்க அப்படின்ட்டு. பார்த்து சொல்லும் போது ஒரு இவங்க ஒரு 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 கட்டத்துக்கு மேல அந்த அவங்க வீட்டு பக்கத்துல வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்து ஒரு கால் வரும். தம்பி தம்பி உன்னோட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு வந்துட்டு ஏதோ வாய்ஸ் ரெக்கார்டு ஏதோ ஒன்று அந்த காலில் வந்து ரெக்கார்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு கேட்காது. ஸோ ஒரு பர்டிகுலர் டைம்ல வந்துட்டு அந்த ரெக்கார்டு வந்துட்டு போட்டு பார்க்கும்போது தான் அங்க ஒருத்தர் இறந்துருக்கான், இறந்தவன் வந்துட்டு உயிரோட இருக்கான். ஸோ அது யாருன்னு தெரியல, உங்களுக்கு ஆபத்து, உங்க உயிரை காப்பாத்திக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அதே டைம்ல வந்துட்டு இங்க அவர் திரும்ப அங்க போய் பார்ப்பாரு. இந்த கால் கேட்கல இல்ல, கால் கேட்காத வந்து திரும்ப அங்க போய் பார்ப்பாரு. அந்த இடத்த மறுபடியும் ஜோசியர் வீட்டுக்கு போவாரு. போனா அங்க வந்துட்டு எம் எஸ் பாஸ்கர் இறந்த நிலையில ஃபேன்ல தொங்கப்பட்டிருப்பாரு. ஸோ காரணம் என்னன்னு தெரியாது. அந்த இடத்துலதான் ஒரு பர்டிகுலர் ஒரு இது இருக்குது, ஒரு ஸ்பார்க். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல தான் பிரியா பவானி சங்கர் இருக்காங்க. ஆனா இது வந்துட்டு ஒரு டிஃப்ரென்ஸா இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல வந்துட்டு நம்ம அருள்நிதி நிற்கும் போது வந்துட்டு அந்த இடத்துல ஒரு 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 நார்மல் ஹவுஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ வந்துட்டு பிரியா பவானி நிக்கிற இடத்துல வந்துட்டு பிளாக் அண்ட் ஷேட்ல வந்துட்டு அந்த இடமே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அங்க இறந்ததை தூக்கிட்டு போறாங்க. ஆனா நம்ம அருள்நிதி வந்து பார்க்கும்போதும் தூக்கிட்டு போவாங்க. அப்போ ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஸோ இது வந்துட்டு இந்த படம் வந்துட்டு two thousand twenty four January last வந்துட்டு ரிலீஸ் ஆகும்போது நம்ம வந்துட்டு பார்த்து இந்த ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வரலாம். ஸோ ரெண்டு பேரும் அங்க இருந்தாங்களா இல்ல அது வேற வேற யூனிவர்ஸா அப்படின்ட்டு. ஏன்னா இதுல ஒரு அனதர் யூனிவர்ஸ் காமிக்கிறாங்க. இப்போ மல்டிவர்ஸ் வந்துட்டு நம்ம ஹாலிவுட்ல நிறைய Doctor Strange multiverse extra etcetera டிசில காமிக்ஸ்ல நிறைய பார்த்துருப்போம். ஸோ அதை வந்துட்டு இங்க பேஸ்டா கொண்டு வராங்களோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டும் எனக்கு வருது. உங்களுக்கு வருதா அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வர்றது, இது வந்துட்டு ஒரு சாத்தான் உலகம்னு காமிக்கிறாங்கல்ல. ஸோ ஒரு பர்டிகுலர் டைம்ல வந்துட்டு இந்த சாத்தான் வந்துட்டு யாரு, நம்மளோட அருள்நிதி இறந்தாருல்ல ஃபர்ஸ்ட் பார்ட்ல லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல. ஸோ அவர் வந்துட்டு இங்க ரியல் லைஃப்ல இருக்கிற இன்னொரு அருள்நிதி மேல அவர் ஏறினாரா, அந்த ஆவி வந்துட்டு ஏறிச்சு அவனை வந்து பிடிச்சி ஏதோ பண்ணுதா அப்படிங்கிறது ஒரு டவுட்டா இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு இந்த இப்போ காஞ்சூரிங் கண்ணப்பன் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு, நீங்க சதீஷ் சொல்ற படம், யாரெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த படத்துல வந்துட்டு அவங்க ரெண்டு ஒரு ரெண்டு லவ்வர்ஸ் இருப்பாங்க. முன்னாடி காலத்துல உள்ள ஒரு நைன்டிஸ்ல நைன்டிஸ்ல ஒரு செவன்டிஸ் சிக்ஸ்டீஸ்ல உள்ளவங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு லவ்வை வந்துட்டு அடையிறதுக்காக முடியாம ஒரு கேப்டன் இருப்பான். அவன் வந்துட்டு இந்த ஒரு பொண்ணை பிடிச்சி அவன் அந்த பொண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ணுவான். ஸோ கல்யாணம் பண்ணும்போது இவன்ட்ட வாழ பிடிக்காம அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு மந்திர கிளவி ஏதோ ஒருத்தைய கூட்டிட்டு வந்து விச் விச்சை வந்துட்டு கூட்டிட்டு வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து நீங்க நான் இந்த இறக பிங்க, இந்த இறக பிச்சுட்டீங்கன்னா நீங்க நைட்டு தூங்கும்போது வந்துட்டு வேற ஒரு உலகத்துக்குள்ள போவீங்க, அங்க நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பீங்க, நீங்க வந்து என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல மாட்டிப்பாங்க. ஸோ அது இன்னொரு யூனிவர்ஸ் மாதிரி. அப்ப அதே மாதிரி இங்க வந்துட்டு சாத்தான்கள் உலகம் அப்படின்னு இன்னொரு யூனிவர்ஸை காமிக்கிறாங்க. அப்ப இந்த இன்னொரு யூனிவர்ஸ்ல வந்துட்டு நம்ம அருள்நிதி மாட்டிக்கிட்டு இருக்காரு. மாட்டிக்கிட்டு இருக்கும்போது அவர் அங்க என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருந்து தொண்டையை வந்துட்டு கையை உள்ள விட்டு ரத்தத்தை பாக்குறாரு, ஜீசஸ் சிலுவை எல்லாத்துலயும் தலைகளா வரைஞ்சிட்டு இருக்காரு, ஹெல்ப் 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 அப்படின்னு நம்ம பிரியா பிரியா பவானி சங்கர் வந்துட்டு படுத்தி இருக்கிறாரு. ஸோ அங்க என்ன நடக்குது, அங்க வந்துட்டு ஒரு பர்டிகுலர் டைம்ல நம்ம பிரியா பவானி சங்கர் வந்துட்டு உள்ள போறதுக்கான ஒரு வழியை வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மோகன் தாமஸ் யாரோ ஒருத்தர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு இவங்களோட ஹெல்ப் பண்ணி இவங்களுக்கு வந்து அதை கண்டுபிடிக்கிறான்னு நினைக்கிறேன். ஸோ கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்குள்ள போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற ப்ராப்ளத்தை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்றாங்களா, அதுதான் கேள்வி. அதை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா நம்ம அருள்நிதி வந்து மாற்றப்படுவார். இல்லை தொடர் கதையா கொண்டு வராங்கன்னா எப்படி எப்படி கொண்டு போறாங்க. இதுல வந்துட்டு ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு தூக்கு மாட்டி தான் சாவுறாங்க, நிறைய பேர் வந்து மாடியில விழுந்து சாவுறாங்க. ஸோ அருள்நிதி விழுந்த மாதிரி அண்ட் தூக்கு மாட்டி நிறைய பேர் சாவுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கண்டினியூட்டி வந்துட்டு நிறைய இதுல வந்து இருக்குது. அப்போ இதை கடைசியா என்ன சொல்ல வராங்க, எப்படி கொல்ல போறாங்க, யார் வர போறாங்க, பார்ட் த்ரீக்கு வந்து லீடு கொடுக்க போறாங்களா, இல்ல ப இதோட முடிச்சுக்க மாட்டாங்க, கண்டிப்பா முடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களே சொல்லிட்டாங்க, ஏன்னா part four, part five, part six sequel sequel சீக்குவலாக கொண்டு போறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, மிஸ்டீரியஸான வேர்ல்ட்ஸ் வந்து என்ன நடக்க போகுது. அண்ட் நிறைய தடங்கள் வந்து தான் அந்த சாத்தான்குளத்துல போறாங்க. போயிட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த ஒரு அலறல் சீனுங்க வேற லெவலில் இருந்துச்சு, எல்லாரையும் தூக்கு மாட்டிட்டு அலறது. ஸோ ரொம்ப நீங்க தான் வெயிட் பண்றேன், பார்ப்போம் எந்த மாதிரி இருக்க போகுது இந்த படம். நம்மளை ஏமாத்துமா ஏமாத்தாதா அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இப்போ ஃபிளாப்ஸ் கொடுத்த நிறைய டேரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் வந்துட்டு ஹிட் கொடுக்குறாங்க, திரும்ப வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி வந்துட்டு அனே அஜய் ஞானமுத்து வந்துட்டு இந்த படத்துல ரீஎன்ட்ரி கொடுப்பாரா, ரீ டைரக்ஷன் ரீஎன்ட்ரி கொடுப்பாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அருள்நிதிக்கு வந்துட்டு இது ஒரு கம்பேக் கம்பேக் அவருக்கு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த படத்துல வந்து மிகப்பெரிய கம்பேக் இருக்குமா அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நன்றி, வணக்கம். இது உங்கள் மாஸ்டர் ஆஸ்க்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி முக்கியமான வீடியோஸ் எல்லாம் வந்து நீங்க டக்கு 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 டக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா, கொஞ்சம் டிலேயா வந்தாலும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்துட்டு நமக்கு இப்போ ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, வியூஸ் வந்துட்டு திடீர்னு கவுண்ட் கம்மியாயிட்டே இருக்குது. ஸோ அந்த வியூஸ் கவுண்ட் ஏன் கம்மியாச்சு என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ அது என்ன ப்ராப்ளம் தெரியல, அதுக்கு வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ மறக்காம நம்ம வீடியோ வந்துட்டு சஜஷன் வரலன்னா கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்க. நான் வந்துட்டு அப்டேட்ஸ் வந்து ஸ்டோரியில் வந்துட்டு போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.
உள்ள வந்து பாருடி அண்ணன் யாரு?